இந்த நல்ல சிவத்த மீறி இப்போ நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இனியாவும் விக்ரம் 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா, பூஜையில உட்காந்து இந்த பூஜைய நல்லபடியா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சிடுறாங்க. இந்த நல்ல சிவத்துக்கு இது ஒரு மிகப்பெரிய மரண அடின்னே சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம இனியா வந்தப்பவே சைலன்ட்டா விட்டிருந்தா இவ்ளோ பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காது. நம்ம இனியாவ அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி இங்கிருந்து அழ வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்ச இந்த நல்ல சிவத்துக்கு இது தேவைதான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க கீழ கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக வந்திருக்கோம், ஏன் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிஃப்ட் தான் குடுப்பாங்க. அதாவது அது கண்டிப்பா சர்ப்ரைஸா தான் இருக்கும் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அது இவ்ளோ பெரிய மிகப்பெரிய கிஃப்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. ஏன்னா இந்த பூஜை வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ ஆசைப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க. ஆனா இங்க வந்தவங்கள அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி அனுப்புன இந்த நல்ல சிவத்துக்கு இது ஒரு சரியான பாடம் தான். இங்க வந்திருந்த விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா, இனியா வந்து பிரெக்னன்ட்டா இருக்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அத கேட்டதும் எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எதுக்காக அதிர்ச்சி ஆகுறீங்க? ஒரு அதாவது ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பொறக்கிறது எல்லாமே சகஜம். யாழினி இப்போ கர்ப்பமா இருக்கிற மாரி, என் பொண்டாட்டியும் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாகுவா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம விக்ரம் வந்துட்டு எல்லாரோட மனசுலயும் வந்து பார்த்தீங்கன்னா பால வார்த்தாங்க. ஏன்னா இனியா இப்போ கர்ப்பமா இருக்கிற விஷயம் மட்டும் வெளிய தெரிஞ்சது அப்படின்னா, கடைசியா வந்து பார்த்தீங்கன்னா யாழினி கிட்ட அந்த குழந்தைய தூக்கி குடுத்ததுக்கு அப்புறமா, உங்க குழந்தை எங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதுவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்து முடிஞ்சிருக்கும். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது, நல்ல சிவம் இதுக்கு ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில நம்ம விக்ரம் வந்துட்டு, என்னால வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் பண்ண முடியும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இனியாவ வச்சு உங்க மேல கேஸ் போட வைக்க முடியும். உங்கள தூக்கி ஜெயில்ல வைக்க முடியும். எது வசதின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த பூஜை இங்க நல்லபடியா நடக்கணும். என் பொண்டாட்டி இனியாவோட அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்ஷன், அதாவது பர்த்டே ஃபங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்ல கோலாகலமா, அதாவது நார்மலாலாம் கிடையாது, கோலாகலமா வந்து பார்த்தீங்கன்னா நடக்கணும் அப்படின்ற மாரி தான் நம்ம நல்ல சிவத்துக்கு இப்போ விக்ரம் சொல்லிக்கிறது. அதே மாதிரி கௌரி வந்துட்டு, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ஜெயில்ல களி தின்ன போறீங்களா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கும் விக்ரம்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணி இந்த பூஜைய நடத்தி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நல்லபடியா இருக்க வச்சு, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க நல்லபடியா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி, கடைசியில நல்ல சிவத்த வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேம் ஆடி, இங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூஜையில உட்கார வச்சுட்டாங்க. நம்ம இனியாவும் விக்ரமும் ரொம்பவே சந்தோஷமா, அதாவது விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இத்தன நாளா இனியாவுக்கு நடந்த ஒரு கொடுமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் பிராயச்சித்தம் வந்து தேடி கொடுக்கணும். இந்த பர்த்டே ஸ்பெஷலா வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்த கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. அதன்படி சூப்பராகவே நடந்துட்டு இருக்கு. இப்போ இனியாவும் விக்ரமும் பூஜையில உட்காந்து பூஜை எல்லாத்தையுமே நல்லபடியா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதான் நம்ம இனியாவோட மனசுக்குள்ள ரொம்பவே திருப்தியா இருக்கு. ஏன்னா அந்த குழந்தைக்கு, வயித்துல இருக்க குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா பிறக்கணும், எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஒரு பூஜையை செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ஒரு எதிர்பார்ப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விக்ரம் பூர்த்தி செஞ்சதுனால இனியா ரொம்ப சந்தோஷப்பட போறாங்க. அதே மாதிரி இந்த நல்ல சிவம் வந்துட்டு என்னையே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த வீட்ல பூஜை நடத்த வச்சுட்டாங்கல்ல அப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா, கோவத்துல இருக்க போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.